ஸோ பேரண்ட்ஸ் மீட்டிங்காக வந்து கிளம்பிட்டோம். எல்லாமே சொல்லிட்டு தான் அடுத்த நம்ம தான் இது கொஞ்சம் அப்படி முன்னாடி இந்த மலைக்கு போவோம்.
அழகா அழகா.
என்ன
Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த வீடியோ வந்து நான் சனிக்கிழமை அதுமாக எடுத்திருந்தாங்க. இந்த டே எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம ஊரில் வந்து ஒரு திருவிழா வந்து போயிட்டுருக்குங்க. என்னன்றதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள்.
ரித்வின் அவங்க ஸ்கூலில் இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங். ஸோ பேரண்ட்ஸ் மீட்டிங்காக வந்து கிளம்பிட்டோம். நான், ரித்வின், மகிழினி போகிறோம். இன்றைக்கி ரித்வினை ஸ்கூலில் வந்து ரித்வினை மாட்டி கொடுக்குறக்கா போகிறேன்.
சைக்கிள பாருங்க பிரேக்க.
ஆனாலும் அந்த ஒரு பயமே இல்லாமல் இருக்கான். ஹாஸ்டல் இருந்தால் சேர்த்தி விட போகிறோம். டீல் தானே ஏன் பாப்பா?
டில் பாருங்க சைக்கிள் பிரேக்கா.
கையை விட்டுட்டு நட மாட்டி கொடுக்க வந்திருக்கேன். கெத்தா வேற. என்னென்ன சொல்லணும் எல்லாமே சொல்லிட்டு தான் அடுத்த நம்ம தான் உள்ள போக போகிறோம். நீ உன்னை விட்டுட்டு தான் போக மாட்டேன், கூட்டிகிட்டு தான் போவேன். ஓகேவா? உன்னை நான் இப்போ சொல்லித்தர விட மாட்டேன். மகனே, அவங்க மேம் உட்காந்துருக்காங்க, பார்க்குறாங்கன்னு சொல்லிடுவேன்.
ரித்தீனவங்க மேமையும் வந்து பார்த்துட்டு நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டேன். என்னடானா மொபைல் கொஞ்சம் அதிகமாக பார்க்குறாங்க, என்ன சொன்னாலும் சேட்டை கொஞ்சம் அதிகமாக பண்ணிக்கிட்டே இருக்கான். அதான் வந்து அவங்க மேம் கிட்ட சொன்னா, சரி நான் இனி பார்த்துக்கிறேங்க மேம். ஆனால் கிளாஸில் வாயே திறக்க மாட்டேங்கிறான், அமைதியாக இருக்கவனாட்டம் இருக்கான். எழுத சொன்னால் தான் கொஞ்சம் ஸ்லோவாக எழுதுறான் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து சொல்லியிருந்தாங்க. சரி நான் இன்னைக்கு கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிறேங்க மேம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்க ஏறிட்ட பாரு.
ஸ்கூல்லேயும் போய் டீச்சர் பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்து அட்டன் பண்ணிவிட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்தோடனே வந்து இன்றைக்கி எங்கள் ஊரில் 4வது சனிக்கிழமை வந்து தலையில் வந்து தேங்காய் உடைக்கிற திருவிழா ஒன்று நடக்குங்க. லாஸ்ட் இயரும் பார்த்துருப்பீங்க, அதுக்கு முன்னாடி வருஷமும் வந்து பார்த்துருப்பீங்க. வருஷம் வருஷம் வந்து இந்த மகாலட்சுமி கோயிலில் வந்து தலையில் தேங்காய் உடைக்கிற ஒரு திருவிழா வந்து நடக்கும். வேண்டுதல் வச்சு அதை கங்கணம் கட்டி கிட்டத்தட்ட வந்து 1 மந்த் வந்து விரதமெல்லாம் இருந்து வச்சு தான் வந்து தேங்காய் உடைப்பாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அது நம்ம ஊர்லேயும் வந்து இப்போ வந்து இந்த புரட்டாசி மாதம் 4வது சனிக்கிழமை அதுமா வந்து இப்படிலாம் தலையில் தேங்காய் உடைக்கிற திருவிழா வந்து நடக்கும்.
ட்ரெஸ்ஸை இழுக்காத.
தேங்காய்லாம் உடைச்சதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து சாமி கும்பிட்றதுக்காக வந்து கோயிலில் வந்து நிற்பாங்க. கோயிலில் நம்மளும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அங்கே அன்னதானத்துக்கு வெயிட் பண்ணோம். பட் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. நாங்களும் ஆக்சுவலாக ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்கூல்லேருந்து வந்ததே ஒரு 1 o'clock இருக்குங்க. நேராக வந்து கோயிலுக்கு போயிட்டோம். மணி, நான், பிள்ளைங்க, அம்மா எல்லாருமே வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். அத்தை மாமா முன்னாடியே வந்து போயிட்டாங்க. சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அன்னதானம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப க்ரௌட் ஆயிடுச்சு. தேங்காய் உடச்சி எல்லாம் முடிக்கிறக்கே 2:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்களா. அதனால தான் சரி வீட்டுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து மேகி கிண்டி கொடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காண்டி கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஏன்னா 2:30 மணி வரைக்கும் சாப்பிடாம இருந்தாங்கன்னா ரொம்ப பசிக்கும் அப்படின்றதுக்காண்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு.
சரி ரித்தின் செப்பல் போட்டு ஓடியா. அம்மா கொஞ்சம் கொடுங்க. மேகி போதுமா? பத்தலை பத்தலை. தோசை ஊற்றி தரவா?
ஈவினிங் ஒரு 3:30க்கு மேலே வந்து பிள்ளைங்க 2 பேருமே நல்லா தூங்கிட்டாங்க. மேலே வந்து பெருமாள் கோயிலில் வந்து இன்றைக்கி பெருமாள் சிலை வந்து எடுத்துகிட்டு வந்து ஊருக்குள்ளே வச்சு சாமி கும்பிட்டுட்டு கொண்டு போய் மேலே கொண்டு போய் சிலை வைப்பாங்க. அந்த மலைக்கு இது மாதிரி வருஷத்தில் லாஸ்ட்டு சனிக்கிழமை அந்த மாதிரிலாம் கோயிலுக்கு வந்து பெருமாள் கோயிலுக்கு போவாங்க. நானும் மணியும் வந்து சேம் கிளம்பிட்டோம். நிறைய பேர் வந்து அந்த தலையில் தேங்காய் உடச்சி முடித்தோடனேயே வந்து சில பேர் வந்து அந்த பெருமாள் மலைக்கு வந்து நடந்து மேலே போய் சாமி கும்பிட்டு வருவாங்க. நாங்கள் நேராக வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு பிள்ளைங்கள தூங்க வச்சுட்டு நானும் மணி வந்து இப்போ போயிட்டுருக்கோம். இந்த குட்டிக்கரடு ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோயில் வளாகம் மாதிரி ஆயிடுச்சு. நம்ம ஆதிமுருகன் கோயிலாகட்டும், மகாலட்சுமி கோயிலாகட்டும், காளியம்மன் கோயில், இப்போ பெருமாள் மலை ஆகட்டும், நம்ம இப்போ ஏறிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்க இன்னொரு மலை தான் ஆதிமுருகன் கோயில். பட் வந்து இங்கே மேலே வந்து இந்த மாதிரி நான் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி டைமில் மட்டும்தான் நாங்களும் போவோம்.
வானவில் எப்படி இருக்கு?
ஆ.
வான.
நம்ம யூடியூப் ஆரம்பித்த புதுசில் இந்த பெருமாள் கோயிலுக்கு மேலே வந்து இந்த மலையில் வந்து மலையேற்றம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம். அதுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இந்த மலையில் வந்து என்னென்னா அப்போதைக்கு வந்து நம்ம அன்சீசன் டைம், அதாவது வந்து இந்த புரட்டாசி மாதம் இல்லாமல் இடப்பட்ட நாளில் போயிருந்தோம். அப்போ செடியாக வளர்ந்து பாதை வந்து ஒரு ஆள் நடந்து போகிற அளவுக்கு மட்டும்தான் கேப்பே இருக்கும். இந்த மலை மண்ணிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த மலையில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நாங்கள் வந்தது ஒரு 2 மணிக்கு மேலே அப்போ வந்து கிளம்பி வந்து மேலே வந்து சாமி கும்பிட்டோம். அதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த பெருமாள் கோயிலுக்கு போனதே. அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த இதோட 2 சனிக்கிழமை, கடைசி சனிக்கிழமை தேங்காய் உடைக்கிறத பார்த்துட்டு இதோட நான் 3வது டைம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்கேன். போன டைம் ராஜி, நான், மணி 3 பேர் வந்து பெருமாள் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். மேலே போயிட்டு கீழே இறங்கியில வந்து கிரண்யா பிறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இந்த வாட்டி ராஜி வந்து வரலை. அவங்க வந்து பக்கத்தில் அங்கே ஏதோ ஒரு ஜாப் வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ வந்து அவங்க வர முடியல அப்படின்னு சொன்னாங்க. ஊருக்குள்ள இருக்க பெருமாளை வந்து அந்த சிலையெல்லாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டாங்க இல்லைங்க, அந்த சாமியெல்லாம் எடுத்துட்டு நம்ம இப்போ வந்துட்டுருக்கோம்ல, இந்த டைமில் தான் பின்னாடியே அந்த சிலையும் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க.
இந்த வருஷம் வேகமா வந்துட்டோம், அரை மணி நேரம் கூட இல்லை.
ம். போன டைம் ராஜி நம்மளாம் வந்தோம்ல, ராஜி வரல.
பெருமா இந்த வருஷம் ராஜி வரல. இங்கே இங்கேயே கழட்டி விடு.
சரி, சாமி கும்பிட்டாச்சு, போலாமா? யாரோ ரெண்டு பேர் நிற்கிறாங்க, யாரோ ரெண்டு பேர் நிற்கிறாங்க.
பசங்க
சரி போலாமா?
பாரு எவ்வளோ காத்தடிக்குது இந்த தீபம் பாரு.
ம். தீபம் எங்கே எதில் ஏற்றிருக்காங்க? ஆமாம்.
வந்திருக்காங்களா எல்லாருமே?
ம்.
இப்ப மேல 2 சாமி தூக்கிட்டு வருவாங்க.
நாங்கள் சின்ன வயசுலலாம் அந்த கோயிலுக்கு வரும்போது கோயிலுக்கு வந்து கொஞ்சம் இல்லைனா வந்துடுவோம். இந்த சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே தோட்டத்துக்கு போவோம்.
ஆ
அதான் நம்ம கீழே நம்ம தோட்டம் போனால் தாத்தா பாட்டி இருப்பாங்க.
ம்
பாட்டிகிட்ட போனோம்னா காப்பி நீர் குடிக்கிறியா அப்படின்னா,
காப்பி நீர்னா டீ
காப்பி நீர் டீ டீ குடிக்கிறியா அப்படின்ட்டு நான் போனாலும் சரி, என் ஃப்ரெண்ட்ஸ் போனாலும் சரி, யார் போனாலும் எப்பயும் வந்து டீ இருக்கும் தோட்டத்தில்.
எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அது ஒரு மெமரிஸ். அதெல்லாம் நினச்சோம்னா
வருத்தமா இருக்கு,
ஒரு 10 வருஷம் 12 வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சோம்னா ச்சே எப்படி இருந்தோம்.
அப்ப ஏன் இருந்திருக்கலாமே.
குட்டி பாம்புங்க நாங்கள் இறங்கிட்டு இருக்க வழியில் வந்து சர்ருன்னு வேகமாக போய் அந்த கல் இடுக்கில் வந்து பூந்துக்குச்சு. மணி அதை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ நம்ம இறங்கிட்டு இருக்க டைமே வந்து ஒரு 6 o'clock இருக்கும். அதை இன்னுமே இதுக்கு லேட் பண்ணி ஜனங்க வந்து மேலே ஏறி வருவாங்க. பட் வந்து யாரையுமே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணாது. அதை நம்ம பண்ணாமல் இருக்க வரைக்கும் அது நம்மளை எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும், எந்த ஒரு பாம்போ, எந்த ஒரு பூச்சியும் எதுவுமே பண்ணாது. ஸோ வந்து அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்து கீழே இறங்கிட்டு வந்தோம். நான் ஆட்களும் வந்து அந்த சிலையெல்லாம் எடுத்துகிட்டு வரவங்களும் வந்துக்கிட்டு இருந்தாங்க.
என்ன
மண்ணு தூக்கி போகுது இந்த புள்ள.
என்னத்த
மண்ணை.
தூக்கி உட்கார வை.
ஆ
தூங்க எங்க போன?
நீ தூங்கிட்ட.
எங்க போன?
கோயிலுக்கு
பெருமாள் கோயிலுக்கு.
எந்த கோயிலுக்கு?
நான் முத கோயிலுக்கு.
பெருமாள் கோயிலுக்கு.
ரித்வின் வந்து மதராசி படம் வந்து எனக்கு திரும்பி பென்ட்ரைவில் போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னனால வந்து பென்ட்ரைவில் போட்டுவிட்டுருந்தேன். அதை தான் படம் முடிகிற வரைக்கும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தான்.
அண்ணன்
ஏய்,
எப்படி யார் யார் கண்ணாடி இது?
எனக்கு நான் போட்டுக்கிறேன்.
இது சூப்பரா இருக்கு. ஆ?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.